இதுவும் பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்ட்ரெஸ்ட், வட்டி இல்லாமல் மாதத்தவணை வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த விலைக்குங்க நான் அடிச்சு சொல்கிறேன், யாராலையுமே தர முடியாதுங்க. நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே போயிட்டு ஒரு ரெண்டு சென்ட் நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு வாங்கறதுக்கு இந்த மாதிரி Low Budget DTCP பிளாட்ஸில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் அதே ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்க ஒரு இருபது சென்ட் இருபது சென்ட்டுக்கு மேலேயே நீங்கள் எடுத்து ம்
பதினாலு லட்சத்தில் ஒன் பிஹெச்கே ஃபினிஷ் பண்ணி கீ கையில் கொடுத்துருவோம்.
சரி, வாடகை கொடுக்குற பணத்தை நீங்கள் வந்து இங்கே கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு இடம் சொந்தம் வாங்கிருங்க. ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி இஎம்ஐ தான் கட்டணுமா இல்லை மொத்தமாக பல்காக இருந்தால் கட்டலாமா அப்படிங்க தாராளமாக பண்ணலாம்.
ம்
ஏன்னா உங்கள் கடன் நீங்கள் எப்போ அடைச்சாலும் ஓகே. பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா நல்ல இயற்கை சூழலோட சூப்பரான லேஅவுட்டுங்க இது.
சரிங்க.
டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
பேங்க்கு, கம்பெனிஸ், வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி மூணு வீடு கிட்டத்தட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு போயிட்டுருக்கு.
ஒரு டவுனுக்குள்ளே போய் இடம் வாங்குறீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தில் வாங்குறதுக்கு இங்கே பத்து சென்ட் வாங்கிக்கலாம்.
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
கஸ்டமைஸ்டு எல்லா சர்வீஸும் நாங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணி தருவோம். கண்டிப்பாங்க.
வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க இங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்கவங்களாம் என்ன?
பல்லடம் வந்துட்டு கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிக்கிறோம்.
Hi Dino family, welcome back to our channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக கோயம்புத்தூர், திருப்பூர்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் வீடு வாங்கியிருக்கீங்க, லேண்டு வாங்கியிருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தாங்க வந்திருக்கோம். ஏன் தனுசு சூப்பரான ப்ராஜெக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த விலைக்குங்க நான் அடிச்சு சொல்கிறேன், யாராலையுமே தர முடியாதுங்க. வெறும் பார்த்தீங்கன்னா மந்த்லி இஎம்ஐ மாதத்தவணை வெறும் ஏழாயிரம் ரூபா, செவன் தௌசண்ட் கொடுத்தா போதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்ட்ரெஸ்ட், வட்டி இல்லாம மாதத்தவணை வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த ப்ராஜெக்ட் பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நம்ம சார்கிட்ட கேட்டுருங்களா? சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க சார்.
உங்க பேரு, நம்ம ப்ராஜெக்ட் பத்தி சொல்லிடுங்க சார்.
நான் என் பேர் மாரிசாமிங்க.
ம்
பல்லடம் ஏரியாவில் நிறைய சைட் லேஅவுட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இந்த லேஅவுட் குறிப்பாக பார்த்தீங்கன்னா Palladam to Dharapuram road main ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா நல்ல இயற்கை சூழலோட சூப்பரான லேஅவுட்டுங்க இது.
ம் சரிங்க. ஓகே.
இதில் ஒரு நம்ம முந்நூறு லேஅவுட்டு சைட் போட்டிருந்தது, அதில் ஒரு நூற்றம்பது போயிருச்சுங்க, இன்னொரு நூற்றம்பது இருக்குது.
சரிங்க. ஓகே. ம்
ஸோ இதில் வந்து என்னென்னா ஒரு அருமையான ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்காக கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் மாத தவணை ஸ்கீமோட இப்போ வந்து ரெண்டு சென்ட் இடங்க, நீங்கள் வந்து ஒன் லேக் பே பண்ணிட்டீங்கன்னா மீதி வந்து முப்பத்தாறு மாதம் டியூவில் பே பண்ணிக்கலாம்.
சரிங்க. ம் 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 ஓகே.
ஏன்னா எல்லாத்துக்கும் ரீச் ஆகணும், எல்லாத்துக்கும் ஒரு சொத்து அசெட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட தான் நாங்கள் இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
ம் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இல்லாட்டி ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் தான் நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் நிறைய பக்கம் தேடி பார்த்துருப்பீங்க லோ பட்ஜெட்டில். ஸோ லோ பட்ஜெட்லேயே கொடுத்தாலும் பட் இந்த மாதிரி ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு யாருமே தர முடியாதுங்க. மந்த்லி இஎம்ஐ ஸ்டார்டிங் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஏழாயிரம் ரூபாயிலிருந்து எவ்வளோ வேணால் கட்டிக்கலாங்க. மினிமம் ஏழாயிரம் ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு இடம் வாங்கிக்கலாங்க. ஸோ நீங்கள் மாத இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கட்டலாம், ரெண்டு வருஷத்துக்கு கட்டலாம், மூணு வருஷத்துக்கு கட்டலாம், நம்ம விருப்பம் தான் அது.
ஆமாம்,
நீங்கள் எவ்வளோ கட்டுறதுனாலும் கட்டிக்கலாங்க. மாதம் ஏழாயிரம் இல்லாமல் ஒரு பன்னெண்டாயிரம் கூட கட்டிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆஃபர் யாருமே தர முடியாதுங்க. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க. இப்போ நான் ஒரு இந்த இடத்துக்கு வந்துட்டேன், ஒரு இடம் எனக்கு பிடிச்சிருச்சு, இதை நான் வாங்குறேன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு இங்கே முதல்ல இடத்துக்கு வந்து பாருங்கள்.
ம்
உங்களுக்கு தகுந்த சைட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள்.
சரிங்க.
இப்போ ஆக்சுவலாக இந்த சண்டே லாஸ்ட்டு சண்டே ஒரு கஸ்டமர் வந்துங்க, எங்ககிட்ட இப்போ ஒன் லேக் இருக்குது.
ம் ம்
பட் பேலன்ஸ் வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஏதோ ஒரு ஷார்ட் ஷார்ட் டைமில் நாங்கள் கட்ட இல்லாமா, நீங்கள் சொல்கிற மாதிரி இஎம்ஐ தான் கட்டணுமா இல்லை மொத்தமாக பல்காக இருந்தால் கட்டலாமா அப்படிங்க தாராளமாக பண்ணலாம்.
ம் ம் ம்
ஏன்னா உங்கள் கடன் நீங்கள் எப்போ அடைச்சாலும் ஓகே, நாங்கள் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முதல்ல கொடுத்துட்றோம்.
ஓ
நீங்கள் கிளியர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓகே
அதுக்குண்டான உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நாங்கள் பண்ணித்தர்றோம்.
ஓகே.
பில்டிங் கட்டணுமா, பதினாலு லட்சத்தில் வீடு அருமையாக நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
பக்கா ஃபினிஷிங் சாவியோட கையில் கொடுத்துட்றது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் தாராளமாக ஒரு லோன் வாங்குறீங்கன்னா பேங்க்கில் போயிட்டு கண்டிப்பாக அது இன்ட்ரெஸ்ட் வந்துருங்க.
கண்டிப்பாங்க
இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா வாங்குறேன்னா அது இன்ட்ரெஸ்ட்டோட கட்டும்போது ஒரு பதினஞ்சு அந்த மாதிரி வந்துடும்.
அந்த மாதிரி வந்துருங்க.
பட் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. Monthly E M I just seven thousand இருந்தால் இங்கே நீங்கள் இடம் வாங்கிக்கலாங்க. மெயின் விஷயம் அட்வான்ஸ் மட்டும் நீங்கள் ஒன் லேக் பே பண்ணாலே போதுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தோட சுற்றுச்சூழல், இந்த இடத்தோட அம்யூனிட்டிஸ் பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுங்க மக்களுக்கு.
இது வந்து கள்ளிப்பாளையம் ஊரில் இருக்குதுங்க, தாராபுரம் ரோடு.
ம்
பட் மெயின் ரோட்ல ஒன் கிலோமீட்டர் தான் உள்ளே வர்றோம்.
சரிங்க.
ஆனால் இங்கே இருக்கிற இயற்கை சூழலுங்க பூரா பாருங்க, தோப்பு தான் எல்லாம்.
சுற்றி தென்னந்தோப்பு தான்,
நூறு அடி நூற்றம்பது அடி போட்டாலே தண்ணி சோர்ஸ், வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கும்.
தண்ணி வந்துடும். சரிங்க.
அதே மாதிரி இங்கே பேங்க்கு, கம்பெனிஸு, வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது பாருங்க.
ம் ம் ம்
இது கூட ஒரு கம்பெனி தான், பனியன் கம்பெனிக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. ஓகே.
ஸோ அந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இங்கே எல்லாமே. State Bank of India, Kingsbury high ஸ்கூலுங்க.
சரிங்க.
அது இல்லாமல் பக்கத்துலேயே வாவிப்பாளையம்ட்டு அங்கேயும் ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூல் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது, எல்லாமே நிறைஞ்சிருக்குதுங்க.
சரிங்க. ம் ஏன்னா நீங்கள் ஒரு ம் கண்டிப்பாக.
இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கவே கிடைக்காது.
ஏன்னா இங்கே வந்து இடம் வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம மெயினாக பார்க்குறது ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாலுமே பார்ப்போம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கூடிய நியர்பையில் தாங்க இருக்குது. அம்யூனிட்டிஸ் பற்றி சொல்லிடுங்க சார்.
கம்யூனிட்டிஸ் நம்ம வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், இபி லைன் எல்லா இதுக்குமே உள்ளே கொண்டு வந்துட்டோம்.
உள்ளே கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க,
அது போக நம்ம இண்டிவிஜுவலாக போர் போடுறதுனால ஒரு நூறு டு நூற்றம்பது அடியில் தண்ணி வந்துடும்.
அதெல்லாம் என்ன பர்மிஷன் வேணுமோ நாங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நாங்கள் எல்லாமே உங்கள் கூடவே இருந்து ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்து ஹெல்ப் பண்ணுவோம்.
எப்படி சார் இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறீங்க? இது ஃபார்ம் லேண்ட் ப்ராஜெக்டில் கிடையாதுல்ல?
எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே டிடிசிபி ரெரா அப்ரூவ்டோட பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ ம் ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். என்னடா மந்த்லி இஎம்ஐ ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க, வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டோட சொல்கிறாங்க, இது ஃபார்ம் லேண்ட் ப்ராஜெக்டாக இருக்குமோ, மினிமம் ஒரு இருபத்தோரு சென்ட் தான் வாங்கணுமா அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆ
அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இது பக்கா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க.
ஃபார்ம் லேண்டோட இம்யூனிட்டிஸில் டிடிசிபி ரெராவோட இருக்கு.
டிடிசிபி ரெரா அப்ரூவோட கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இது ஒரு சூப்பரான ஆஃபர் சார். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போவும் ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்க மாட்டோமா, இல்லை ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்க மாட்டோமான்னு சொல்லிட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலே இருந்துட்டு மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு சொல்லிட்டு வாடகை கொடுத்துட்ருக்காங்க.
கண்டிப்பாங்க
ஸோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸோ அந்த வாடகை கொடுக்குற பணத்தை நீங்கள் வந்து இங்கே கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு இடம் சொந்தம் வாங்கிடுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த அமௌண்ட்டை கட்டி முடிச்சதுக்கப்புறம் பேப்பர் எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் இல்லைங்க சார்?
கண்டிப்பாங்க.
ஓகே. ஸோ இப்போ லேண்டை பற்றி சொல்லிட்டீங்க.
வீடு வாங்குற மாதிரி இருந்தால் ஒன் பிஹெச்கே எவ்வளோ கட்டி தருவீங்க?
சார் இது வந்து பதினாலு லட்சத்தில் ஒன் பிஹெச்கே ஃபினிஷ் பண்ணி கீ கையில் கொடுத்துருவோம்.
ம் சரி சரிங்க.
அது இல்லாமல் இந்த வீடு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் புக் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி மூணு வீடு கிட்டத்தட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. வித் லேண்டோட பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே பதினாலு லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாங்க, கஸ்டமைஸ்டு ஆப்ஷன் இருக்குங்க.
கஸ்டமைஸ்ட் ஆப்ஷனில் இருக்குங்களா?
இதில் மொத்தம் இப்போ ஒம்பது வீடு ஆகிட்டுருக்கு.
இருக்கு. சரிங்க
ஒம்பது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கை வந்து பூராமே கஸ்டமைஸ்டே கட்டிகிட்டு இருக்கோம். அதில் ஒரு கம்பெனியை கொண்டு வர்றாங்க.
சரிங்க. கம்பெனி கொண்டு வராங்க.
ஆமாம், பனியன் கம்பெனி திருப்பூர் ஜாப் ஒர்க் பண்ணுற மாதிரி அங்கே ஒரு பத்து இருபது பேர் வேலை செய்கிற மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
ம் ம் சரிங்க.
ஸோ இதுவும் டெவலப்மெண்ட்ஸ் தான். ரொம்ப மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் சரி, ஒரு டவுனுக்குள்ளே போய் இடம் வாங்குறீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தில் வாங்குறதுக்கு இங்கே பத்து சென்ட் வாங்கிக்கலாம், பதினஞ்சு சென்ட் வாங்கலாம்.
ம் வாங்கிட்டு போயிடலாம்.
கண்டினியூவாக இருக்கிறத எடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப் டைம் ஏர்னிங்ஸ் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
ஏன்னா சின்னதில் போட்டால் தான் பெருகுமே தவிர பத்து லட்சத்தில் வாங்கிட்டு அது அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு எங்கே மெதுவாக தான் ரீச் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே வந்துங்க இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் பண்ணித்தர்றோம்.
ஏன்னா நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே போயிட்டு ஒரு ரெண்டு சென்ட் நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு வாங்கறதுக்கு இந்த மாதிரி Low Budget DTCP பிளாட்ஸில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் அதே ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்கள் ஒரு இருபது சென்ட் இருபது சென்ட்டுக்கு மேலேயே நீங்கள் எடுத்துக்கலாம்.
நிறைய நிறைய வர்றாங்க சார்.
கண்டிப்பாக. ஸோ
கோயம்புத்தூர் பீப்புள்ஸு எங்களுக்கு சண்டேன்னா அவங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்துட்டே இருப்பார்.
வந்துடுறாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் நீங்கள் உங்களுக்கே தெரியுங்க, நீங்கள் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கவே முடியாது. ஒரு சென்ட்டு எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போகும். பட் இங்கே ரொம்ப லோ பட்ஜெட் பிளாட்டுங்க. ப்ளஸ் லோ பட்ஜெட் பிளாட்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னையில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் வரைக்கும் சார் இருக்குங்க?
இந்த ஆஃபர் இன்னொரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் இருக்குங்க.
சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இருக்கும். ஓகே.
ஆமாங்க, இஎம்ஐ ஆப்ஷனில் போகும்பொழுது ஒரு அந்த மூணு வருஷம் முப்பத்தாறு மாதம் முப்பது மாதம் அவங்க கஸ்டமைஸ்டு எப்படி கேட்குறாங்களோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க,
ஓகேங்க சார். இப்போ நான் அந்த வீடியோ பார்த்துட்டேன். கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்ல இருக்கோம். டேரெக்டாக நம்ம சைட் விசிட் பண்ணி பார்த்துட்டு எல்லா ப்ராசஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க இங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்கவங்களாம் என்ன
கண்டிப்பாங்க. palladam வந்துட்டு கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிக்கிறோம்.
palladam வந்து கூப்பிட்டா பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிப்பீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஸோ இப்போ நான் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னா அதுக்கு
நீங்கள் ஒன் லேக் அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் சைட்டை செலக்ட் பண்ணிட்டு தர்றீங்க.
ம்
அதில் அப்போவே அந்த மந்த்லேருந்தே நம்ம இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணுறோம். கரெக்டாக நீங்கள் எவ்வளோ ஷார்ட்டாக பே பண்ணுறீங்களோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரிங்க.
ஆன்லைன் பேமெண்ட்டு, ஜிபே பண்ணுறீங்களா, ஃபோன்பே பண்ணுறீங்களா, எல்லாமே நீங்கள் மந்தில் என்ட்ரி பண்ணீங்கன்னா நான் என்ட்ரி பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றோம். எல்லாம் எல்லாமே அப்போவே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றோம்.
அதுக்குண்டான ரெசிப்ட்டு எல்லாமே கொடுத்துருவீங்க. ஓகே. ஸோ அதனால் நீங்கள் பணத்தை பற்றி எதுவுமே பயப்பட வேணாம், கவலையும் பட வேணாம்.
நாங்கள் நம்ம மிடில் கிளாஸுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணணுங்கிறக்காகவே இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு எங்கள் சைடு உங்கள் கஸ்டமைஸ்டு எல்லா சர்வீஸும் நாங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணி தருவோம்.
ஸோ அதனால் நீங்கள் லேண்டை பற்றியோ இல்லை பணத்தை பற்றியோ எதுவுமே கவலைப்படாதீங்க. இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக சைட் விசிட் பண்ணுங்கள். இல்லாட்டி அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோ ஸ்க்ராலிங்கில் கொடுத்துருக்கேன். இன்னும் ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக அவங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் சைட் விசிட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிட்டு புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் எதிர்பார்க்கறது எனக்கு ஈஸ்ட் ஃபேசிங் தான் வேணும், நார்த் ஃபேசிங் தான் வேணும்னு சொல்லிட்டு அதிகமாக கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் அவைலபிள் இருக்குங்களா?
எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க. ஏன்னா இது வந்து ஏற்கனவே கொஞ்சம் மூவிங் ஆன சைட்டு. இப்போ நீங்கள் வர்ற டைம் கொஞ்சம் அட்வான்ஸாக வந்தீங்கன்னா என்ன வேணுமோ பண்ணி தரலாம்.
பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.